மூணார் கடலார் எஸ்டேட்டில் 8 முறி லயத்தில் 7 குடும்பங்கள் வசிக்கக்கூடிய லயம்தான் தீக்கு இரையாகியுள்ளது. தீ பிடிப்பதை பார்த்த பொதுமக்கள் அங்கிருந்து வெளியே ஓடியதால் பேராபத்து தவிர்க்கப்பட்டது. தற்காலிகமாக வேறு இடங்களுக்கு இவர்கள் மாற்றப்பட்டுள்ளனர்.
வியாழக்கிழமை ராத்திரியில்தான் சம்பவம் நடைபெற்றது. மூணார் கடலார் எஸ்டேட் வெஸ்ட் டிவிஷனில் வெளிமாநில தொழிலாளிகள் உட்பட உள்ளவர்கள் வசிக்கக்கூடிய லயத்தில்தான் தீ படர்ந்து பிடித்தது. 8 முறி லயத்தில்தான் 7 வீடுகளில் ஆட்கள் வசித்து வந்தனர். இவை முழுமையாக தீக்கு இரையாகியுள்ளது. 7 குடும்பங்களை பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றப்பட்டதை தொடர்ந்து பேராபத்து தவிர்க்கப்பட்டது.
இந்த லயத்தில் 6 குடும்பம், 6 குடும்பத்தில் 2 பெரமட்டுக்காரங்க, பாக்கி 4 அசாமுக்காரங்க. அதில் 4 அசாமுக்காரங்க. இவங்க எல்லாம் பாவப்பட்டவங்க. அதில் இந்த தொங்கல் வீட்டிலேருந்து ரெண்டாவது வீட்டில் உள்ளவங்களுக்கு 10 லட்ச ரூபா நஷ்டம். மைக் செட்லேருந்து வீட்டில் நகை ரூபா எல்லாம் வச்சுருந்து கஷ்டப்பட்ட குடும்பங்க. அதனால மத்திய சர்க்கார், மாநில சர்க்கார் இந்த மக்களுக்கு இதை பார்த்து உதவி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து மைக் செட்டு தான் ஃபுல்லாக. மைக் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா மைக் செட்டு 10 லட்ச ரூபாய்க்குள்ள, 10 லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ள பொருள். இன்றைக்குள்ள ரேட்டுக்கு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வரும். பின்ன துணிமணி, கட்டில், பீரோ, டிவியிலேருந்து உடுத்தின துணி முதற்கொண்டு பிள்ளைக்குள்ள பொருள் ஒன்று வாங்கி வச்சுருந்தேன். ஊருக்கு பொங்கலுக்கு போகணுமுன்ட்டு அடவு வைக்கிறதுக்காண்டி. 10ஆந்தேதி வாங்கின சம்பளத்தை கூட ஒரு ஆளுக்கு கூட சீட்டு காசு கொடுக்கல நேற்றுக்கு. அது 100 ரூபா மட்டும்தான் அதில் எடுத்துகிட்டு டீ கடைக்கு போயிட்டு சரி டீ குடிச்சிட்டு தேங்காய் வீட்டுக்கு வாங்கிட்டு வரணும்னு அது மட்டும் தான் எடுத்தேன். வந்து பார்க்கையில வீடு மொத்தம் பார்த்தீங்கன்னா லைன்ஸு மொத்தமே மேலே கூடி பிடிச்சி காற்று அந்த மாதிரி அடித்து வரும்போது உள்ளே வர முடியல. சிலிண்டர் இருக்கே அப்படின்னாங்க. சிலிண்டருக்கு வெடிச்சிருமோன்னு இல்லை அப்படின்னா எப்படியா முடிஞ்சால் காப்பாற்றலாம்னு வந்தேன். இப்போ நம்ம போய் கறியிடக்கூடாது அப்படின்ட்டு தான் ஒன்றும் முடியலை. அந்த அளவுக்கு தீ பயங்கர தீ ஆகிப்போச்சு. தீ எப்போ நடக்கையில் ஒரு 7 மணி இருக்கும். நான் ஒரு 6:45 வரைக்கும் வீட்டில் இருந்தேன். என் பொஞ்சாதி வந்து ஃபேக்ட்ரி வேலைக்கு போயிடுச்சு. ஃபேக்ட்ரி வேலை 2 மணி வேலை. 5:45க்கு காப்பி குடிக்க வந்தாங்க.
அன்னத்தாய் கூப்பிடு.
காப்பி எனக்கும் போட்டு கொடுத்துட்டு அவங்களும் போயிட்டாங்க.
அன்னத்தாயே
அவங்களும் வேலைக்கு போயிட்டாங்க. நானும் ஒரு 6:45 இருக்கும். நான் குளிச்சுட்டு சரி டீ கடைக்கு போயிட்டு வரோம். டீ கடைக்கு போயிட்டு ஒரு 7:15 இருக்கையில் ஃபீல்டு ஆஃபீஸர் மகன் வந்து கேண்டீன் பக்கத்தில் ஒரு ஆள்கிட்ட சொல்லியிருக்காங்க, அந்த லைன்ஸில் அந்த தாத்தா வீட்டு லைன்ஸு தீ பிடிச்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
பிடிச்சிருச்சு. ம் ம்
அதுக்கடுத்து டீ கடைக்காரர் பொஞ்சாதி தான் என்கிட்ட, எங்கள் மைனி தான், அதுதான் சொல்லிச்சு இந்த மாதிரி என் பையன் உங்கள் வீடு தான் தீ பிடிக்கணும்.
ம் ம்
நான் வரும்போது பார்த்தீங்கன்னா மொத்த லைன்ஸு தீ.
தீ பிடி.
நான் வந்து வீட்டை திறந்து பார்த்தேன். சரி, உள்ளே போனால் சிலிண்டர்லாம் இருக்குன்ட்டு நான் பதறி போய் போகல.
தீயணைப்புத்துறை சம்பவ இடத்திற்கு வந்து தீயை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தனர். தீ மிக விரைவாகத்தான் அந்த பகுதியில் படர்ந்து பிடித்தது. இதுவே வீடுகள் முழுமையாக தீக்கிரையாக முக்கிய காரணம். தீப்பிடித்த உடனே அருகிலுள்ள தொழிலாளிகள் தீயை அணைக்க முயன்றார்கள் என்றாலும் எந்தவித பலனும் ஏற்படவில்லை. தீ படர்வதற்கான காரணங்களை குறித்து இதுவரை எந்தவித தடயங்களும் கிடைக்கவில்லை. இங்கு வசிக்கக்கூடிய குடும்பங்களின் எல்லா பொருட்களும் தீக்கு இரையாகியுள்ளன. KDHP company அதிகாரிகள் தலைமையில் தற்காலிகமாக வேறு பார்ப்பிடமும் உணவு மற்றும் உடைகள் தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாக கம்பெனி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். News bureau, Munnar.